விஷயத்தை காட்ட போகிறேன். என்ன காட்ட போகிறேன்னா பாருங்கள், மாங்காய் மரம் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், பூ விட்டுருக்கு. பார்க்குறக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு செடி வச்சு அது இவ்வளோ தூரம் வளர்ந்து மரமாகி இவ்வளோ காய் காய்ச்சி கொடுத்து அதை நம்ம எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் நமக்கு. இவ்வளோ காய் விட்டுருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தாவே நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாங்காய் மரம் இருக்கா? நீங்கள் என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க? இந்த மாதிரி இந்த சம்மர் சீசனில் காய் விட்டுருக்கான்னு சொல்லிட்டு மெசேஜ் தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து பறிப்போம். அப்பா பால் பாருங்கள் எப்படி இதாகுதுன்னு பாருங்கள். நல்ல மணமாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்மெல், மாங்காய் ஸ்மெல். நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாமா? இவ்வளோ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷு.
ட்ரோனுக்குள்ள போய்.